வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் துறைமுக விரிவாக்கத்திற்கு எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று கோடி ஒதுக்கீடு, புதுச்சேரி அரசு அறிவிப்பு. தேர்தலில் நிற்க ஐம்பது கோடி கேட்கும் பாஜக, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். Roller skating federation of India Puducherry மற்றும் புதுச்சேரி ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷன் இணைந்து ஸ்கேட்டிங் விளையாட்டின் பயிற்சியாளர் மற்றும் நடுவர் பயிற்சி பட்டறை கோட்டக்குப்பத்தில் உள்ள பிரின்ஸ் பார்க் ஹோட்டலில் ஏற்பாடு செய்து இருந்தனர். இந்த பயிற்சியை லோக்சபா உறுப்பினர் திரு வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் திரு நாராயணசாமி ஆகியோர் பயிற்சியை துவக்கி வைத்தனர். இப்பயிற்சியில் புதுச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கின்றனர். Roller skating federation of India P K Singh, Prem Sebastian, Smitha மற்றும் ஹார்பிரீத் சிங் பயிற்சியாளராக வந்துள்ளனர். இந்த பயிற்சி பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறும். பயிற்சியின் முடிவில் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும். பயிற்சியின் துவக்க விழாவில் புதுச்சேரி ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனின் தலைவர் பிரசாத் ராவ், பொதுச் செயலாளர் தாமஸ், நிறுவன தலைவர் ஆனந்த் காந்திராஜ், மூத்த தலைவர் திருவேங்கடம் பழனி, துணைத் தலைவர் மீனாட்சி சுந்தரம், ராஜேஷ் ஜெயின், விஸ்வேஸ்வரமூர்த்தி, கருவூர் ஸ்டீஃபன் நார்லா, இணை செயலாளர் மைக்கேல் தேவசகாயம், செந்தில்குமார், நிர்வாக குழு உறுப்பினர் லட்சுமி நாராயணன் மற்றும் எட்வின் ஆரோக்கியராஜ் பயிற்சியின் ஏற்பாட்டை செய்திருந்தனர். புதுச்சேரி தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை. மேலும் சீட் வழங்குவதற்கு ரூபாய் ஐம்பது கோடி லஞ்சம் கேட்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பரபரப்பு புகார். தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாஜக விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்துள்ளதாகவும் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்ற உத்தரவின்படியும் கண்டிப்புப்படியும் அம்பலமான தேர்தல் நன்கொடை பத்திர விவகாரம், நாங்கள் ஊழல் செய்யாத கட்சி என கூறி வரும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா வெட்கி தலைகுனிய வேண்டும் என தெரிவித்தார்.
கட்சிக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட அரசு அமைப்புகளை வைத்து மிரட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகளை பெற்றுள்ளது. இது மோடியின் இமாலய ஊழல். இதை உச்சநீதிமன்றம் வெளியில் கொண்டு வந்துள்ளது. இந்த பணத்தை கொண்டுதான் எதிர்க்கட்சிகளை கவிழ்க்கவும் நசுக்கவும் பயன்படுத்தப்பட்டது என்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் பத்திர நன்கொடை விவகாரம் ஒரு விஞ்ஞான ஊழல். இது குறித்து முறையான விசாரணை செய்ய வேண்டும் என காங்கிரஸ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. அதை பாஜக சந்திக்க வேண்டும் என தெரிவித்த நாராயணசாமி, காங்கிரஸ் திமுக அமர்ந்து பேசி இந்தியா கூட்டணி சார்பில் புதுச்சேரிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படுவார்கள். ஆனால் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை என்றும் ரூபாய் ஐம்பது கோடி கொடுத்தால்தான் பாஜக சீட் வழங்கப்படும் என பேரம் பேசப்படுவதாகவும் பரபரப்பு குற்றம் சாட்டினார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் யார் வேட்பாளர் என்று ஆட்சியில் இருப்பவர்கள்தான் முடிவு செய்யவில்லை. பணத்தை நம்பியும் லஞ்சத்தை பெற்றும் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு புதுச்சேரி பாஜகவினர் வந்துவிட்டது பரிதாபமாக உள்ளது என தெரிவித்த நாராயணசாமி, புதுச்சேரியில் ஆட்சியில் உள்ளவர்கள் வெளிநாட்டுக்கு இரிடியம் கடத்தப்படுவதாக புகார் கூறிய நாராயணசாமி, மத்திய அரசின் அனுமதி இல்லாமல் வெளிநாட்டிற்கு செல்லும் அமைச்சர் மீது மத்திய உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பெரிய மீன்பிடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய ரூபாய் எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று கோடிக்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளித்துள்ளதாக புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் அதிகளவு மீனவர்கள் மற்றும் மீன்பிடி படகுகளை கொண்டது. காரைக்கால் மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகம் உள்ளது. இங்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளையும் நிறுத்தி வைக்கவும், பிடித்து வரப்படும் மீன்களை இறக்கவும், பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யவும் பகுதி பகுதியாக தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் காரைக்கால் மட்டுமில்லாமல் அருகில் உள்ள நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்களும் இந்த துறைமுகத்தை அதிக அளவு பயன்படுத்தி வருவதால் போதிய இடவசதி இல்லாததால் இந்த துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என அந்த மாவட்ட மீனவர்கள் அரசிடம் வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காரைக்கால் மாவட்ட மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று கடந்த பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த காரைக்கால் மீன்பிடி துறைமுக விரிவாக்க திட்டத்திற்கு ரூபாய் எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று கோடிக்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு மாதங்களில் பணிகள் துவங்கும் என மீன்வளத்துறை அமைச்சர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் புதிய கிளையை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவில் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கி கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவனம் தனது புதிய ஷோரூமை இன்று புதுச்சேரியில் திறந்துள்ளது. இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி, மாடல்கள், டிசைன்கள், தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த புதிய ஷோரூமை புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், மலபார் கோல்டு தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, மலபார் கோல்டு தமிழ்நாடு கிழக்கு மண்டல தலைவர் சுதீர் முகமது, மலபார் கோல்டு தமிழ்நாடு மண்டல வணிக தலைவர் சபீர் அலி, மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் புதுச்சேரி கிளை தலைவர் அமல்நாத் மற்றும் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தற்போது பதிமூன்று நாடுகளில் முன்னூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தர்மபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இருபத்தி ஆறு கிளைகளை கொண்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வம்பா கீரப்பாளையம் மீனவ பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தை முன்னிட்டு மயான கொள்ளை விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மயான கொள்ளை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சன்னியாசி தோப்பு இடுகாட்டிற்கு ஊர்வலமாக வந்தது. அப்போது அம்மன் வேடமிட்டவர்கள் வல்லாள மகாராஜா கதையை வர்ணித்து காளி ஆட்டத்துடன் சென்றனர். தொடர்ந்து மயானத்தில் ரணக்களிப்பும் மயான கொள்ளையும் நடைபெற்றது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு காய்கறி, பழங்கள், நவதானியங்கள், நாணயங்கள் என அனைத்தையும் வாரி இறைத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர்.
அந்த அம்மாவை பிரம்மோற்சவ மயான கொள்ளை திருவிழா மக்கள் வெள்ளத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொறுமை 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 பொறுமையா பொறுமையா எல்லாம் பொறுமையா குடிங்க, பொறுமையா குடிங்க. எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த அம்மா வந்துருக்கிறாங்க. எல்லாரும் பல கஷ்டங்களை தீர்த்து அந்த அம்மா காட்சி தராங்க. எல்லாரும் வேண்டுங்க, இந்த அம்மா வந்துக்கிறாங்க பாரு. சக்தியாய் சர்வ யாருக்கும் எந்த கஷ்டம் இல்லாத இந்த நாள் ஃபுல்லா எங்க கஷ்டங்கள்லாம் தீர்ந்து தாய் என்று ஒரு மனமே வேண்டிக் கொள்ளுங்கள். சரி, ஆலயத்தில் நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை திருவிழா. அம்மா, நவருமா, நவரு, நவரு.
இலங்கை கடற்படையால் புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து காரைக்கால் கிளிஞ்சல்மேடு கிராமத்தை சேர்ந்த ஜெயமதி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மூலம் கடந்த பதிமூன்றாம் தேதி காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் என பதினைந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இதனிடையே பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி பதினைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் விசைப்படகை விடுவிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மேலும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கடந்த பனிரெண்டாம் தேதி காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு மீனவர்கள், தமிழகத்தை சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் என பதினைந்து பேரை விசைப்படகுடன் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி நிகராக மாநில அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படியை முன்தேதியிட்டு உயர்த்தி புதுச்சேரி அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி மாநில அரசு நிதித்துறை செயலர் வெளியிட்டுள்ள உத்தரவில், மத்திய அரசு ஊழியர்களுக்கு சமீபத்தில் உயர்த்தி அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி ஆறு சதவீதத்தில் இருந்து ஐம்பது சதவீதமான அகவிலைப்படியை புதுச்சேரி மாநிலத்திலும் பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்தி வழங்கப்படும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிகராக உயர்த்தப்பட்ட அகவிலைப்படியை புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கும் முன்தேதியிட்டு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வழங்கப்பட வேண்டும் என அனைத்து அரசு துறை தலைவர்களுக்கும் நிதித்துறை சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது.
புதுச்சேரியில் சில தினங்களுக்கு முன்பு பல்வேறு நிலை காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இதில் காவலர் ஷியாமலா சுரேஷ் உதவி ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்றார். அவருக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை பதவி உயர்வுக்கான ஸ்டாரை வழங்கினார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் துறைமுக விரிவாக்கத்திற்கு எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று கோடி ஒதுக்கீடு, புதுச்சேரி அரசு அறிவிப்பு. தேர்தலில் நிற்க ஐம்பது கோடி கேட்கும் பாஜக, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.